Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி புரட்டாசி முதல் நாள் ஈவினிங் ரொட்டீன் vlog தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து தான் நான் பூஜை பண்ணுறேன். காலையில் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. ஏன்னா வந்து எஸ்டர்டே வந்து டியூஸ்டே வந்து நான் க்ளீன் பண்ணலை. அதனால் இன்றைக்கி தான் வந்து நம்ம சூ சூப்பராக டீப் க்ளீனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். இன்றைக்கி ஈவினிங் போல் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அதுதான் நீங்கள் இந்த vlogல பார்க்குறீங்க. நம்ம செடியிலே பூலாம் இருந்தது, சாமந்தி, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடம் இருக்குது. துளசியிலையும் ஒரே ஒரு துளசியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முதல் நாள் இல்லையா, அதனால் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் துளசி தீர்த்தம் கண்டிப்பாக வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்துக்கும் வந்து விளக்கேற்றியாச்சு. அப்புறம் நம்ம நிலைவாசலுக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு அங்கேயும் வந்து நம்ம குலதெய்வம் வாசம் செய்வாங்க நிலைவாசலில். அதனால் அவங்களுக்கும் சிறப்பாக பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம பூஜை ரூமில் இவர் தாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா மரத்தால் ஆன பெருமாள். இது வந்து நான் வந்து வுட்டுலேயே செஞ்சுருக்கிறது. சூப்பராக நம்ம வீட்டில் வந்து ரொம்ப வருஷம் ஆகுது இவரை வாங்கி, ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நம்ம கூட இருக்கிறாரு. இவரை வச்சு நம்ம சிறப்பாக இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.